இலங்கை செல்ல விசா தேவையில்லை. இந்தியா உள்ளிட்ட 35 நாடுகள் இலங்கைக்கு சுற்றுலா வர விசா தேவையில்லை என இலங்கை அரசை தெரிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறை அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதன்படி 6 மாதங்கள் வரை இலங்கையில் விசா இன்றி தங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலாத்துறை மூலம் அதிக வருமானம் கிடைக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகள் வருகையை அதிகரிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆத்தி இது அது இல்ல, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியுடன் பாடலும் என்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதையடுத்து தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்களும் விஜய் ரசிகர்களும் அந்த பாடலை சமூக வலைதளங்களில் டென்ட் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பாடல் வேட்டைக்காரன் படத்தில் வரும் நான் அடிச்சா தாங்க மாட்ட பாடலை போல உள்ளதாக நெட்டிசனல் ட்ரோல் செய்து வருகின்றனர். அந்த பாடல் எப்படி உள்ளது என கமெண்ட் செய்யுங்கள்.
சர்ச்சை, அபராதம் கட்டும் விஜய். தமிழக வெற்றிக்கழக கொடி அறிமுக விழாவிற்கு அபதாரம் கட்டாத சொகுசு காரில் விஜய் வந்தது சர்ச்சையாகி உள்ளது. TN 1111 என்டியூர என்கோண்டா டொயோடா இனோவா கிறிஸ்ட கார் விதி மிரளவில் ஈடுபட்டதாக 4500 அவதாரம் விதிக்கப்பட்டது. ஆனால் அத்தொகை இன்னும் செலுத்தப்படவில்லை. அபராத தொகை நிலுவையில் உள்ள நிலையில் அந்த காரில் விஜய் பயணித்துள்ளார். செய்தி வைரலான நிலையில் அவதாரத்தை செலுத்த அவர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
லாரிகள் சிறைப்பிடிப்பு பல்லடம் அருகே பரபரப்பு. பல்லடம் அருகே பொன்னகர் பகுதியில் வண்டல் மண் அழுவதாக கூறி கிரவல் மண் கடத்த அமைந்ததாக இன்று 2 லாரிகள் மற்றும் ஜேசிபி இயந்திரங்களை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் வட்டாட்சியர் ஜீவானந்தம் மற்றும் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.